மொச்சக்காய் பக்கடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இதுக்கு ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு கிடச்சது எனக்கு, ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இது மொதல் வேக வச்சுக்கலாங்க. வேக வச்சுட்டு அப்புறம் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாங்க. மொதல் வேக வச்சுக்கலாம். வச்சு இதை மிக்சியில் போட்டு ஜாரில் போட்டு கொஞ்சம் அடிச்சுக்கலாங்க. அடுத்து ஒரு வெங்காயம், கொஞ்சோண்டு சோள மாவுங்க. சோள மாவு, பெருங்காயத்தூள், சோம்பு, வெங்காயம், அடுத்து கறிவேப்பிலை, பச்சை மிளகாங்க. இவ்வளவு தாங்க. பாருங்க, கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாங்க. மொச்சக்காய், பச்சை மொச்சை அடிச்சு ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த பதத்தில் இருக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கிடலாம். சரியா, நல்லா மாவு மாதிரி ஆயிருங்க. ஆல்ரெடி வெந்தது தான். கூட கொஞ்சம் சோள மாவு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு. உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா எவ்வளோ மாவு இருக்குது, இதுக்கு எவ்வளவு அப்படின்னு தெரியும் பாருங்கள். அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் கூட கொஞ்சமே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் பக்கடாவுக்கு. பச்சை மிளகா போட்டுக்கோங்க கூட கொஞ்சம். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து கொஞ்சோண்டு அளவில் பாருங்கள் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சோள மாவு ஆட் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாவு வந்து பொறு பொறு பொறுன்னு வந்துடுங்க. அதனால் பாருங்கள், கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். நிறைய டிஷ் இதில் ஏகப்பட்ட டிஷ் செய்யலாங்க. நாங்கள் எங்களுக்கு பக்கத்தில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு கர்நாடகாக்காரங்க இருக்கிறாங்க. அந்த கர்நாடகாக்காரங்க ஒரு தடவை செஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சோள மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த தண்ணி உரியறதுக்கு இந்த நல்லா மொறுமொறுன்னு வர்றதுக்கு தாங்க அது எண்ணெய் வாங்கின மாதிரி இருக்கும். அதனால தான் இங்கே அந்த சோள மாவு போடுறது. இல்லைன்னா சோள மாவு தேவையில்லை தான், அதுக்கு தாங்க போடுறது. இது இருவும் பார்த்தீங்களா, சோள மாவு வந்து இருவும், கட்டி கொடுக்கும், கட்டியாக இருக்கும். அதனால தான் அதாக போட்டு எடுத்தால் வராதுங்க. அதனால தாங்க சோள மாவு நல்லதுங்க. அவங்க கொடுத்தாங்க, அந்த கர்நாடகாக்காரங்க கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஐயோ இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்கணும் போல் தோணுச்சு, கேட்க முடியாதுரே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி நமக்கு கிடைக்கட்டும், இந்த மொச்சக்காய் பச்சை மொச்சக்காய் கிடைக்கட்டும், அந்த சீசன் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி கொஞ்சம் கிடச்சது நமக்கு. தை மாதம் வந்துச்சு. ஆல்ரெடி காஞ்ச மொச்சக்கொட்டையில் பச்சைக்காயில் நிறையா போட்டுக்கிறேன். இன்னி ஆயில் ஊற்றிக்கலாங்க, ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சுங்க, போட்டுக்கலாம். இப்போ உதுத்தும் விடலாங்க, இப்படி உதுத்து விட்டுக்கிடலாம். நீங்கள் நல்லாவும் போட்டுக்கலாம். எங்களுக்கு அவங்க இப்படி தான் கொடுத்தாங்க, செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். நாங்கள் வந்து ஊற்று போட்டு செஞ்சோம். சரி உங்களுக்கு இப்படி காட்டலாம், வேணாலும் நீங்கள் வேணால் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்கிறேங்க. ஊற்று வேணாலும் போட்டுக்கோங்க, அப்படியே வேணாலும் இந்த பக்கடா கட்டி கட்டியாக வேணால் சிறு சிறு சிறுதாக பக்கடா வாட்டை வேறு போட்டுக்கோங்க. வேகட்டுங்க. சூப்பராக இருக்குது, செம்ம சூப்பர் டேஸ்ட்டுங்க. ஏகப்பட்ட டிஷ் இருக்குதுங்க. இந்த மொச்சை கொட்டையிலையும் பச்சை காய் மொச்சையிலையும் ஏகப்பட்ட டிஷ் இருக்குதுங்க. நான் சொல்லியிருக்கிறேன் ஆல்ரெடி உங்களுக்கு. நம்ம வீடியோவை பார்க்கலைன்னா, ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்கலைன்னா போய் பாருங்க. 150 100 200 வீடியோ பக்கத்துக்கு போட்டிருக்கிறோம். எல்லா டிஷ்ஷும் செஞ்சுருக்குறோங்க. நீங்கள் அதனால் போய் நம்ம சேனலை பாருங்கள், நீங்கள் தெரியும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், மொச்சையை பற்றி நிறையா போட்டிருக்கேன். இன்னும் ஏகப்பட்ட டிஷ் இருக்குதுங்க. இந்த பச்சை மொச்சக்காயிலையும் மொச்சை கொட்டை காஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, களத்துக்கு வந்து அவங்க அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கெல்லாம் வருது பார்த்தீங்களா, கடைகளுக்கெல்லாம் காஞ்சது. அதுலேயும் ஏகப்பட்ட டிஷ்ஷு செய்யலாங்க. நான் உங்களுக்கு செஞ்சு போட்டு தரேங்க. ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு காயிலையும் ஒவ்வொன்றுலையும் ஏகப்பட்ட ரெடி ஆகுதுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம். இல்லைன்னா கொஞ்சம் கருகி போகுங்க. பாருங்க, பச்சை தன்மையாக சூப்பராக இருக்குங்க. இவ்வளோதான் மக்களே. பாருங்கள், சூப்பராக இருக்குது மக்களே. சரி, எடுத்து போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பக்கடா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்க, எடுத்தாச்சு. நல்லா க்ரீன் கலரும் கோல்டு கலருமா சேர்ந்து இருக்குங்க. இந்த கலரில் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, பொறு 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 பொறுன்னு இருக்குங்க. பொறு பொறுன்னு பாருங்க. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்க. பொறு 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 பொறுன்னு இருக்கும். சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பர் டேஸ்ட்டுங்க. நாங்கள் டேஸ்ட்டு பார்த்துருக்க மக்களே, சூப்பர். ஒவ்வொரு தடவை செய்யும்போது டேஸ்ட்டு அதிகமாக உடம்புக்கு நல்லதுங்க. கடையில் வாங்குறதோட நம்ம ஈஸி. அந்த பார்த்தீங்கல்ல, இவ்வளோதாங்க. ஒரு காயை வாங்கி உரிச்சு, காய் கிடைக்கும் போது வாங்கி உரித்து குழம்புக்கு வைக்கிற மாதிரி 3 விசில் போட்டு எடுத்துட்டுனா ஒரு மிக்சியில் சர்ன்னு 5 செகண்ட் தாங்க. கொஞ்சோண்டு மாவு எடுத்து போட்டு, சோள மாவு எடுத்து போட்டு, நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்து பிசைஞ்சு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம் மக்களே. நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் மக்களே. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு சூப்பர், நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.